வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழ
கட்டில் வாங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள்.
நாட்டரசங்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு?
அந்த கண்ணுடைய நாயகி அம்மன் அருளால் ஆடுமா திருத்தேரு
மருதிப்பட்டி செலவான அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்டத்தில் கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம்
இருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை
சந்தன கருப்ப துணையுடன் சக்தி வீரன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய அன்பு சகோதரி பிரியதர்ஷினி கவிராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நாட்டரசன் கோட்டை பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு பிரியதர்ஷினி கவிராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டியிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாட்டரசன் கோட்டை பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பிரியதர்ஷினி கவிராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். கவிராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நாட்டரசன் கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவர்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் வி எம் எச் மகாலிங்கம் சென் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையிலும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீர் மண் தீராது என்பதற்கு இணங்க நாட்டரசங்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு.
அந்த கண்ணுடைய நாயகி அம்மன் அருளால் ஆடுவா திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எருதுகட்டு பேரவை தலைவர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணை தலைவர் அருமையப்பா காஞ்சிரகுடி ஆதித்தன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் பி எம் ஹெச் மகாலிங்கம் சென் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் கட்டிக்குளம் சரவணன் சார்பாக இருநூத்தி ஒன்று, கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ராமநாதபுரம் மாவட்ட எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அப்பா சார்பாக ஐநூத்தி ஒன்று, வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் தொழிலதி பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் தொழிலதிபர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு கட்டில் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். காஞ்சிவனம் சுவாமி கோவில் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் ஒய்எப்பி ஒஎப்சி நண்பர்கள், புதுக்கோட்டை மாவட்டம் பிஎன்டி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சப்ஜெக்ட் உட்கார்ந்திருக்கீங்கல்ல, ஏன்
சப்ஜெக்ட் சத்தம் இல்லாம உட்காருங்க தயவு செய்து. அவங்க வீரர்கள் ஆடுற மாதிரி ஃபார்ம் பண்ணிக்குவாங்க, நீங்க எதுக்கு சத்தம் போடாம இருங்க.
தற்சமய மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகர் புகழ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டை.